Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் Jayapal. So previous year maths test பேஜில் டே நம்பர் டுவெண்ட்டிக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளேன்ஸ் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். So day number twenty two டுவெண்ட்டியில் குரூப் ஃபோருக்கான இங்கே கொஸ்டின் பார்த்துருந்தோம். ஓகே, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கேட்டிருந்தது. பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ மொதல் பதிமூணு கொஸ்டின், மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. மொதல் பதிமூணு பார்ட் ஒனில் பார்த்துட்டோம். இப்போ ரிமைனிங் பன்னெண்டு கொஸ்டின் பார்ட்டு டூவில் நம்ம பார்க்குறோம். ஸோ பார்ட் ஒன் பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே நம்ம நிறையா ஷார்ட்கட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் எப்படி நம்ம டைம் சேவ் பண்ணலாம், நார்மல் மெத்தடில் சால்வ் பண்ணோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஸோ ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் பேட்சுக்கான ஃபீஸு. நீங்கள் பேட்ச் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ கொஸ்டின்ஸ் பாருங்கள். பன்னிரெண்டாயிரத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஸோ ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்துக்கான ஃபார்முலா என்ன வரும்? இப்போ C I minus S I equal to P into R by hundred whole square. ஓகேவா? ஸோ அப்போ இதில் பிரின்சிபல் அமௌண்ட்டு பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் இன்ட்டு ஆர் வேல்யூ பத்து சதவீதமா, அப்போது பத்து பை நூறு இன்ட்டு பத்து பை நூறு நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே இருக்க ஒரு ஜீரோவும் அதுக்கு அடுத்து ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அப்போ மோஸ்ட்லி எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. நூற்றி இருபது மட்டும்தான் மிச்சம் இருக்கும். நூற்றி இருபது அதற்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் உயரத்தின் நான்கு மடங்கிற்கு சமம் மற்றும் அதன் பரப்பளவு ஐம்பது மீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் அடிப்பக்க அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது இதில் அடிப்பக்கம் உயர உயரத்தோட நான்கு மடங்கிற்கு சமம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம உயரம் தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். அப்போ அடிப்பக்கத்தை என்ன பண்ணணும், இந்த எக்ஸில் நான்கு மடங்கு இதுதான். இப்போ அதோட பரப்பளவு ஐம்பது மீட்டர் ஸ்கொயர்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல. முக்கோணத்துக்கான பரப்பளவை இந்த ஹைட்டு பேஸுன்னு இருந்தாவே நம்ம என்ன பண்ணலாம், இதோட பரப்பளவை ஆஃப் இன்ட்டு பிஹெச் நம்ம எழுதிக்கலாம். இப்போ ஒன் பை டூ இன்ட்டு இந்த வேல்யூ பி வேல்யூ நம்ம ஃபோர் எக்ஸ்னு அப்ளை பண்ணுறோம், ஹச் வேல்யூ எக்ஸ்னு அப்ளை பண்ணுறோம். இதோட பரப்பு தான் நம்மளுக்கு ஐம்பது மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அதனால் ஈக்குவல் டு ஐம்பது நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போது ஓ ரெண்டு ரெண்டு இங்கே பார்த்தோம் அப்படின்னா இரண்டா நாலு. இப்போ இங்கே எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்னு வருமா, எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கும். ஓகே, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கும். இது ஈக்குவல் டு ஐம்பது. இப்போ இதிலேருந்து பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு ரெண்டா ஐம்பது. அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தஞ்சு அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? அஞ்சு. ஓகே, எக்ஸோட வேல்யூ அஞ்சு. நம்ம எக்ஸுங்கிறது எதை வச்சுருக்கோம்? ஹைட்டை தான் நம்ம அஞ்சுன்னு நம்ம வச்சுருக்கோம், எக்ஸ்னு வச்சுருந்தோம், அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க கேள்வி கேட்டிருக்கிறது அடிப்பக்க அளவு. அப்போ பேஸ் தானே கேட்டிருக்காங்க. அப்போ நாலு இன்ட்டு அஞ்சு என்ன வரும்? இருபதுன்னு வரும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி இருபத்தைந்து நாட்களிலும் செய்து முடிப்பார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை மூவாயிரத்தி அறநூறு ஈட்டினால் அத்தொகையில் ஏயின் பங்கு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டினில் ஃபஸ்ட்டு ஏ இருபது நாட்களில் பி இருபத்தஞ்சு நாட்களில் செய்து முடிப்பான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது ரெண்டுக்கான எல்சிஎம் என்ன வரும்? கண்டிப்பாக அதோட எல்சிஎம் பார்த்தீங்கன்னா நூறு அப்படின்னு வரும். இப்போ இருபதோட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு நூறு கிடைக்கும்? அஞ்சு. இருபத்தஞ்சோட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு நூறு கிடைக்கும்? நாலு. ஓகேவா? இப்போது நூறு அப்படிங்கிறது மொத்த வேலை. ஓகே, நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சோம்ல, அது மொத்த வேலை. அஞ்சு நாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறது திறன். ஓகே, இப்போ இதில் என்ன ஏபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபோட திறன் அஞ்சு, பியோட திறன் நாலு. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து திறன் பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு வருமா? அஞ்சு ப்ளஸ் நாலு. இந்த ஒன்பது எக்ஸு தான் மூவாயிரத்தி அறநூறு. இதிலிருந்து எக்ஸ் வேல்யூ பாருங்கள், ஓர் ஒம்பது ஒம்பது நாலு ஒம்பதா முப்பத்தி ஆறு. அப்போ நானூறுன்னு வருமா? எக்ஸோட வேல்யூ நானூறுன்னு கிடைக்கும். அவங்கவுங்க திறனுக்கு ஏற்றாப்படி சேலரி. இப்போ ஏவோட திறன், ஏவோட சேலரின்னு கேட்டாங்கன்னா இந்த நானூறை ஏவோட திறனில் அப்ளை பண்ணணும். அப்போ அஞ்சு இன்ட்டு நானூறு, அஞ்சு நானூறா ரெண்டாயிரம் அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். ஸோ ஏ கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு ரெண்டாயிரம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப சிம்பிளானதான். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிளிஃபிகேஷனில் இருந்து தான் இதுவும் ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே ஏழு பை பன்னெண்டு பவரில் மைனஸ் நாலுன்னு இருக்குது, இன்ட்டு ஏழு பை பன்னெண்டு பவரில் மூணு எக்ஸ்ன்னு இருக்குது, ஈக்குவல் டு ஏழு பை பன்னெண்டு பவரில் அஞ்சுன்னு இருக்குது. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே பேஸ் சமமாக தானே இருக்குது. அப்போ பேஸ் சமமாக இருக்குது. ஏழு பை பன்னெண்டுனா ஏழு பை பன்னெண்டு தான் சமமாக தான் இருக்குது. அப்போ சமமாக இருக்குங்கிறனால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பவரில் தான் எக்ஸ் இருக்கா பார்த்தா நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது அந்த ரூல் படி என்ன, பேஸ் சமமாக இருந்து மல்டிபிள் பண்ணுற மாதிரி இருந்தால் பவர் வேலையை மட்டும் ஆட் பண்ணால் போதும் தானே. அப்போ மைனஸ் ஃபோரையும் த்ரீ எக்ஸையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் எது தான் சமமாக இருக்கும்? ஈக்குவல் டு அஞ்சுக்கு தான் சமமாக இருக்கும். அதாவது பேஸ் ஈக்குவலாக இருக்கிறதுனால நம்ம குயிக்காக அந்த ஸ்டெப்புக்கு நம்ம வந்துடலாம். ஓகேவா? ரைட். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். மூணு எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுருங்க. மைனஸ் நாலு இந்த சைடு போகும்போது ப்ளஸ் நாலாக மாறும். அப்போ ஒன்பதுன்னு கிடைக்கும். இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? ஓர் மூணு மூணு மும்மூணா ஒன்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ மூணு. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இருபத்தி ரெண்டு ஆட்கள் பத்து நாட்களில் நூற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் முப்பது ஆட்கள் ஆறு நாட்களில் கட்டி முடிக்கும் சுவரின் நீளம் என்ன? ஸோ இது பிஹெச்டி பை டபிள்யூ இந்த மெத்தடு தான். ஸோ அது ஏ கொடுத்துருக்க கொஸ்டினில் எது பர்சன் ஹவர்ஸ் இருந்தால் ஹவர்ஸ் நோட் பண்ண போகிறோம், இல்லை அப்படின்னா அதை விட்டுட்டு டேஸ் நோட் பண்ணலாம். அப்போ இருபத்தி ரெண்டு ஆட்கள் தானே, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து நாட்கள். அதை நம்ம மல்டிபிள் பண்ணணும். நூற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவர் எழு எழுப்புனாங்க, கட்டி முடித்தாங்க அப்படின்னா இதுதான் அவங்களோட ஒர்க்கு. அப்போ ஒர்க்கை நம்ம என்ன பண்ணணும்? டிவைடில் தான் நம்ம நோட் பண்ணணும். ஈக்குவல் டு அதே போல் முப்பது ஆட்கள் ஆறு நாட்களில் எவ்வளவு நீளமுள்ள சுவரை கட்ட முடியும்? இதுதான் கேள்வி. இப்போ என்ன பண்ணணும்? இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். ஓர் பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே இரண்டு ஆறு. அப்போ மூணு இன்ட்டு முப்பது தொண்ணூறுன்னு கிடைக்கும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஓகே, ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் நீள அகலங்களின் விகிதம் நாலு is to ஏழு ஆகும். அகலம் எழுபத்தேழு சென்டிமீட்டர் எனில் அது நீளத்தை காண்க. ரொம்ப சிம்பிளானதான். அவங்க ரேஷியோ கொடுத்துருக்காங்க, அது என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது நீளம், செகண்டு கொடுத்துருக்கிறது அகலம். இப்போது அகலத்தோட ரேஷியோ செவன் எக்ஸ்ன்னு இருக்குது. இது அவங்களே எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ செவன் எக்ஸ் வந்து எழுபத்தி ஏழு அப்படின்னா செவன்ட்டி செவன்னா எக்ஸோட வேல்யூ என்ன? பதினொன்றுன்னு இருக்கும். ஓகே, எக்ஸோட வேல்யூ பதினொன்றுன்னு இருந்து நீங்கள் நீளத்தோட வேல்யூனா ஃபோர் தான். அப்போ நாலு இன்ட்டு பதினொன்று நாற்பத்தி நாலு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒரு அறையானது ஐந்து மீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் நீளமும் மற்றும் நாலு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் அகலமும் கொண்டுள்ளன எனில் அதன் பரப்பளவு என்ன? இது ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இது செவ்வகம். ஓகேவா? நீளம் அகலம், அதாவது நீள அகலம் மென்ஷன் பண்ணிட்டாங்கனாவே அது ஒரு செவ்வகம் தான். செவ்வகத்துக்கான பரப்பளவு என்ன? L into B. ஓகேவா? இப்போது இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும், மீட்டரும் சென்டிமீட்டரும் கலந்து இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷனில் என்ன இருக்குது? மீட்டர் கான்செப்ட் தானே இருக்குது, மீட்டர் ஸ்கொயர் தானே இருக்குது. அப்போ எல்லாத்தையும் மீட்டராக மாற்றிடணும், நீளத்தையும் அகலத்தையும் மீட்டராக மாற்றிடணும். எப்படி மாற்றலாம்? இப்போது அஞ்சு மீட்டர் நாற்பது சென்டிமீட்டர்னா அஞ்சு புள்ளி நாலு மீட்டர், இதுதான் நீளத்தோட வேல்யூ. அதே போல் நாலு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர்னா நாலு புள்ளி அஞ்சு மீட்டர், இதுதான் அகலத்தோட வேல்யூ. அதாவது ஒரு மீட்டருங்கிறது நூறு சென்டிமீட்டர். இந்த வேல்யூலேருந்து இங்கே இருக்கிறதே இப்போ அஞ்சு மீட்டரை தவிர்த்து மீதி நாற்பது சென்டிமீட்டர் தானே. ஸோ நாற்பது சென்டிமீட்டரை நம்ம மீட்டராக மாற்றணும்னா ஜீரோ புள்ளி நாலு மீட்டர்னு வரும். ஓகேவா? அதுதான் நம்ம வந்து இப்போ அஞ்சு மீட்டரோட இந்த ஜீரோ புள்ளி நாலு மீட்டரை ஆட் பண்ணோம்னா அஞ்சு புள்ளி நாலு மீட்டர் வரும். இதுதான் நம்ம இங்கே மாற்றிருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த வேல்யூ அஞ்சு புள்ளி நாலையும் நாலு புள்ளி அஞ்சையும் மல்டிபிள் பண்ணால் போதும். அதானே எல் இன்ட்டு பி. பாருங்கள், நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ, பேலன்ஸ் ரெண்டு, அஞ்சு இருபத்தஞ்சு ரெண்டு இருபத்தி ஏழு. இங்கே நாலு நாங்கள் பதினாறு, நானாருக்கு ஆறு, பேலன்ஸு ஒன்று, ஐநாங்க இருபது ஒன்று இருபத்தொன்று. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். ஜீரோ பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று, இங்கே நாலு வரும், இங்கே ரெண்டுன்னு வரும். இப்போ இருபத்தி நாலு மூணு ஜீரோன்னு இருக்குது. இப்போ இங்கே ஒரு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஸோ ரெண்டு பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி மூணு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினில் ஒரு மிஸ்டேக் இருக்குது.
ஓகே, ஒரு மிஸ்டேக் இருக்குது. அது என்ன அப்படின்னா இங்கே ப்ராக்கெட் நோட் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு ப்ராக்கெட் வரணும். ஸோ ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இதில் மிஸ்டேக் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. என்ன அப்படின்னா ஆன்சரே வராமல் இருக்குன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஸோ அது காரணம் இந்த மாதிரி ப்ராக்கெட் நோட் பண்ணாமல் இருக்கிறது தான். இப்போ இந்த ப்ராக்கெட் நோட் பண்ணுங்கள், அப்போ தான் இதுக்கான ஆன்சர் வரும். இந்த இடத்துல டிவைடு இருக்குன்னு தானே அர்த்தம். ஓகே, இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே எல்லாமே கலப்பு பின்னத்தில் இருக்குது, நம்ம அதை பின்னமாக மாற்றணும். அப்போ ஐநாங்க இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தொன்று, இருபத்தொன்று பை நாலு ப்ளஸ் அடுத்தது நாலாங்க பதினாறு மூணு பத்தொம்போது, பத்தொம்போது பை நாலு ப்ளஸ் அடுத்தது எட்டேல ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு ப்ளஸ் அஞ்சு அறுபத்தி ஒன்று, அறுபத்தொன்று பை எட்டு ப்ளஸ் அடுத்து ஆறெட்டா நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ஏழு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் ஏழு ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சு பை எட்டு எட்டு. இதெல்லாம் நம்ம ப்ராக்கெட்குள்ளே நம்ம நோட் பண்ணணும். இந்த டிவைடு டிவைடுக்கு அடுத்து அதுவும் கலப்பினம் தான். அதையும் நீங்கள் பின்னமாக மாற்றினீங்கன்னா பதினொன்று இன்ட்டு நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு ப்ளஸ் மூணு நாற்பத்தி ஏழு பை நாலுன்னு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் நம்ம சால்வ் பண்ணணும். அப்போது ப்ராக்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்சிஎம் நம்ம எட்டுன்னு எடுத்துக்கலாம். எல்சிஎம் எட்டுன்னு எடுத்தோம்னா இங்கே ரெண்டு தான், ரெண்டால் மல்டிப்ளை மேலே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் அப்போ இருபத்தொன்று இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் இங்கேயும் நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் எட்டு கிடைக்கும். அப்போ மேலே நம்ம ரெண்டால் பத்தொம்போது இன்ட்டு ரெண்டு முப்பத்தி எட்டு ப்ளஸ் இந்த அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சு அப்படியே போட்டுடலாம். ஏன்னா டிவைடில் எட்டு தானே, ஸோ அப்படியே நம்ம நோட் பண்ணிடலாம். ஓகேவா? ரைட்டு. இப்போ இதை இன்னும் நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். மேலே இருக்க வேல்யூலாம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணோம்னா அஞ்சு யூனிட் டிஜிட்டை ஆட் பண்ணுங்கள். அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, ஆறு ப்ளஸ் எட்டு பதினாலு, பதினாலு ப்ளஸ் ஆறு ரெண்டு பதினாறு, பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று, பேலன்ஸ் ஒன்று இங்கே சேர்த்துட்டோம் அப்படின்னா ஆறு, ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் நாலு பத்தொம்போது. அப்போது நூற்றி தொண்ணூத்தாறு டிவைடட் பை எட்டு. இதை நீங்கள் அடிச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம பின்னாடி நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போது இங்கே அடுத்ததை கவனிங்க, இதெல்லாமே ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க எல்லாமே நம்ம சால்வ் பண்ணிட்டோம். நூற்றி தொண்ணூத்தாறு பை எட்டு. இப்போ இங்கே டிவைடு இருக்கா, டிவைடுக்கு பதிலாக நான் மல்டிபிள் போடுறேன். மல்டிபிள் போட்டு பக்கத்தில் இருக்க வேல்யூ என்ன பண்ணலாம், தலைகீழாக நோட் பண்ணலாம். நாற்பத்தி ஏழு பை நாலுக்கு பதிலாக நாலு பை நாற்பத்தி ஏழு நான் நோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ கவனிங்க, ரெண்டால் நாலால் அடிச்சு கொடுக்கலாமா? ஸோ ஒரு நாள் நாலு, இரு நாள் எட்டு. இப்போ ரெண்டால் அடிச்சு கொடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று, பதினாறுனா எட்டு ரெண்டா பதினாறு. அப்போ மேலே தொண்ணூற்றி எட்டு வரும், டிவைடட் பை கீழே நாற்பத்தி ஏழு இருக்கும். இதை நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போ தொண்ணூற்றி எட்டு பை நாற்பத்தி ஏழு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ஒரு மிஸ்டேக் இவங்க பண்ணியிருக்காங்க கொஸ்டினில், அதனால நம்மளுக்கு ஆன்சர் வராமல் இருந்திருக்கும். ஸோ அந்த ப்ராக்கெட் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
ஒரு அசலானது இரண்டு வருடத்தில் ஒன்பது பை நான்கு மடங்காகும் எனில் அதன் வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மடங்கு வருடம் கான்செப்ட் கொடுத்து வட்டி கேட்டாங்க அப்படின்னா மடங்குல ஒன்றை மைனஸ் பண்ணணும். அப்போ ஒன்பது பை நாலுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிவிட்டு நூறால் டிவைட் ப நூறால் மல்டிபிள் பண்ணணும். டிவைடட் பை அவங்க என்ன வருடம் கொடுத்துருந்தா வருடத்தை நம்ம டிவைட் பண்ணிக்கணும். ரெண்டு வருடம் கொடுத்துருக்காங்களா, அப்போ ரெண்டாக டிவைட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் கொடுக்குற சிம் சிம்ப்ளை பண்ணுங்கள். ஒன்பது மைனஸ் நாலுன்னு வருமா? ஸோ நாலு வந்து எல்சிஎம் எடுத்துக்கலாம். அப்போ ஒன்பது மைனஸ் நாலுனா அஞ்சுன்னு கிடைக்கும். அஞ்சு இன்ட்டு நூறு டிவைடட் பை ரெண்டு. இப்போ ஒரு நாள் நாலு, இங்கே இருபது சாரி இருபத்தி அஞ்சு நாலாக நூறு. இப்போ அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு என்ன வரும்? நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை ரெண்டு. நூற்றி இருபத்தஞ்சு இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணால் ஆறண்டா பன்னெண்டு. இப்போ அஞ்சில் ரெண்டு இருக்குது, பேலன்ஸ் ஒன்று இருக்கும். அப்போ ஒன்று பை ரெண்டு, அறுபத்தி ரெண்டு ஒன்று பை ரெண்டு சதவீதங்கிறதா இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதே போல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க ஸோ லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கீங்க, ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கனசெவ்வகத்தின் அகலம் உயரம் கன அளவு முறையே பத்து சென்டிமீட்டர் பதினோரு சென்டிமீட்டர். அதோட கன அளவு மூவாயிரத்தி எண்பது சென்டிமீட்டர் கியூப் எனில் நீளத்தை காண்க. இப்போ கனசெவ்வகம், ஓகே, மென்சுரேஷன் த்ரீ டி பார்ட்டில் கனசெவ்வகம், அதோட நீளம் அகலம் உயரம் கொடுத்து கன அளவு அப்படின்னா செவ்வகத்துக்கான கனசெவ்வகத்துக்கான கன அளவு என்ன? Volume of cuboid L into B into H, இதுதான் இதோட வால்யூம். இப்போ வால்யூமோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. கன அளவு வேல்யூ மூவாயிரத்தி எண்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூவாயிரத்தி எண்பது ஈக்குவல் டு எல் வேல்யூ கொடுத்துருக்காங்களா? ஸோ அகலம் தான் கொடுத்துருக்காங்க, எல் வேல்யூ தான் கேள்வி கேட்டிருக்காங்க. எல் அப்படியே வச்சுக்கோங்க. அகலம் வேல்யூ பத்து இன்ட்டு உயரம் வேல்யூ பதினொன்று. சாரி சாரி ஓகே. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த ஒரு ஜீரோவையும் இந்த ஒரு ஜீரோவையும் அடிச்சிடலாம். அடுத்து பதினொன்றால் அடிச்சு கொடுங்க. ஒரு பதினொன்று பதினொன்று ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, பேலன்ஸ் எட்டு வருமா? முப்பதில் இருபத்தி ரெண்டு போனுச்சுன்னா பேலன்ஸ் எட்டு. அப்போ இங்கே எண்பத்தெட்டுன்னு இருக்கும். எட்டு பதினொன்னா எண்பத்தி எட்டு. அப்போ எல்லோட வேல்யூ என்ன? இருபத்தி எட்டு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒருவர் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ரூபாய் ஐநூறுக்கு பழுதுகளை நீக்கினார். முடிவில் அவர் அந்த மிதிவண்டியை ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுக்கு விற்கிறார் எனில் அவர் அடையும் நஷ்ட சதவீதத்தை காண்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கார் ஒரு பழைய மிதிவண்டியை. அதை ஐநூறுரூவா செலவு பண்ணியிருக்காரு. அப்போ கூடுதல் செலவும் எதில் தான் சேரும்? இந்த வாங்கிய அளவு விலையில தான் சேரும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஐநூறு ரெண்டாயிரரூவா. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஐநூறு ரெண்டாயிரரூவா. இதுதான் அவர் வாங்கிய அமௌண்ட்டு. ஆனால் விற்றதை பாருங்கள், ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு தான் அவர் விற்றுருக்காரு. அப்போ அவருக்கு எவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு? இரநூறுவா லாஸ் ஆயிடுச்சு. இப்போது சதவீதம் நஷ்ட சதவீதம் தான் இரநூறுவா லாஸ் ஆயிருந்திருக்கு. எவ்வளவுலேருந்து? ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து. மறந்துடக்கூடாது, எது வாங்கிய அமௌண்ட்டோ அதான் நோட் பண்ணணும். இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள்.
இப்போ இந்த ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ, அதுக்கப்புறம் இது இந்த வேல்யூ எல்லாமே நம்ம கேன்சல் பண்ணலாம். அடுத்து இந்த ஜீரோவையும் இதுவுமே கேன்சல் ஆயிரும், பத்து. ஓகே, நீங்கள் எப்படி வேணால் சிம்ப்ளை பண்ணிடலாம். பத்து பர்சன்டேஜுங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். L C M of A cube B power four, A B power five, A square B seven. So L C M value தானே கேட்டிருக்காங்க. அப்போ பவர் வேல்யூவில் எது காமனாக இருக்கோ, காமனாக இருக்கிறதுலே பவர் வேல்யூ ஹை வேல்யூ, அதுதான் நம்ம நோட் பண்ணோம். இப்போ A cube A A squared, அப்போ ஏல வந்து எது அதிகமாக இருக்குது? ஏ கியூப் தான் அதிகமாக இருக்குது. அதே போல் B power four, B power five, B power seven, அப்போது பி பவர் செவன் தான் காமனாக இருக்கலே ஹை வேல்யூ. இதுதான் அதற்கான எல்சிஎம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கேட்டிருந்த கேள்வி உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின் கொஞ்சம் தெளிவாக யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம எல்லாமே நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் எந்தெந்த கொஸ்டினுக்குலாம் நம்ம ஷார்ட்கட் கரெக்டாக அப்ளை பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதே போல் கமெண்ட்ஸ்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நம்மளோட டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட டெஸ்ட் பேட்சில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் previous year maths test batch. Okay, previous year question maths test batch தான் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ என்ன தான் டாபிக் வைஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் அதை நம்ம ஃபைனல் எக்ஸாமுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதுக்குரிய நல்ல ஒரு சான்ஸு தான் இந்த டெஸ்ட் பேட்சு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை மிஸ் பண்ணிட வேணாம், குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் டே ஒன்றுலேருந்தே உங்களால் அப் டு டேட் வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். உங்களுக்கான கொஸ்டின் ஷேர் பண்ணிடுவேன், அதுக்கான ஆன்சர் கீ ஷேர் பண்ணிடுவேன், அதற்கான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுவேன். உங்களுக்கு எந்த டைம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது இந்த குரூப் ஃபோர் வரைக்கும் மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா குரூப் எக்ஸாமுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணுங்கள், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேட்ச் சம் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight nine four zero four seven two zero four zero. ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.